திருச்சானூரில் இருக்க பத்மாவதி தாயார் கோவில் பற்றி தான் இந்த வீடியோ. இந்த கோவிலோட நிர்வாகத்தை tirumala tirupati devasthanam தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தமிழர் கட்டிடக்கலை கொண்டு கட்டப்பட்ட கோவில் தான். இங்கே சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, கன்னடா லாங்குவேஜஸ்க்கான கல்வெட்டுக்கள் இருக்குது. ஹிந்து புராணப்படி பத்மாவதி தேவி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அவதாரமாக தான் கருதப்படுது. பத்மாவதி தாயார் பார்த்தீங்கன்னா திருச்சானூரில் இருக்கக்கூடிய புஷ்கரணியில் தங்க தாமரையில் வந்து தோன்றியிருக்காங்க. பத்மாவதி அப்படின்ற பேருக்கு தங்க தாமரையில் தோன்றியவள் அப்படின்றது தான் மீனிங். பத்மாவதி தேவி பார்த்தீங்கன்னா ஆகாசராஜா மற்றும் தாரணி தேவின்ற அரச தம்பதிகளால் தத்தெடுத்து வளர்க்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் திருமலாவில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரர் கூட கல்யாணமும் நடக்குது. கல்யாணத்துக்கு காசு பத்தாததுனால குபேரன் கிட்ட 1,14,00,000 பொற்காசுகளை கடனாக வாங்குறாரு. வாங்கின கடனை கலியுகம் முடியறதுக்குள்ள திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்கும் கொடுக்குறாரு. மகாலட்சுமி திருமலால இருக்க சுவாமி வெங்கடாஜலபதியோட திருமார்புல குடியேறவும் தன்னோட இன்னொரு அம்சமாக இருக்க பத்மாவதி தேவி கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய திருச்சானூரில் அருள்பாலிக்க வரம் பெற்றதா வரலாறு. ஸ்ரீனிவாசன் பத்மாவதி தேவி திருமண வைபவத்தில் கருவேப்பிள்ளையும் கனகாமரமும் சேர்க்கப்படாததுனால தாயாருக்கும் பெருமாளுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தாயார் கீழ் திருப்பதியில் அருள்பாலிக்கிறாங்க. அதனால தான் திருமலால இன்றளவும் கருவேப்பிலையும் கனகாமரமும் சேர்க்கறதில்ல. திருமலால இருக்க சுவாமி வெங்கடேஸ்வரரை வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி கீழ் திருப்பதியில் இருக்க கோவிந்தராஜ பெருமாள் கோவில், அப்புறம் திருச்சானூரில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயார் கோவில், அப்புறம் திருமலை புஷ்கரணியில் இருக்க வராகமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுவாமி வெங்கடாஜலபதியை வழிபாடு பண்ணுறது தான் ஐதீகம். பக்தர்களுக்கு சுகங்களை அள்ளி தர்றதுனால திருச்சானூருக்கு சுகபுரி அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்குது. 10 ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்டது தான் திருச்சானூரில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயார் கோவில். இந்த கோவிலில் நடக்கக்கூடிய முக்கிய விசேஷங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்மாவதி பிரம்மோற்சவம். இது கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான திருவிழா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சமி தீர்த்தம். இது பிரம்மோற்சவத்தோட கடைசி நாளில் நடக்கக்கூடிய புனித நீராடல். அடுத்த முக்கியமான திருவிழா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய வரலட்சுமி விரதம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.